பங்கமற்ற பூஜன்யான் பாண்டவர் சகாயன் யார் பாண்டவர் சகாயன் யார் பக்தன் மஞ்சளன் பரிசுத்தன் விட்டலன் நல்ல பாட்டன் சரதியான தீர்த்தன் இதோ வந்தனன்.
படுக்க போறியா? படுக்க போறியா?
தேவகி மைந்தன் யான் சீதர கோவிந்தன் யான் தேவகி மைந்தன் யான் சீதர கோவிந்தன் யான் சீதர கோவிந்தன் யான். தேவன் தேவர் கண்ணன் வண்ணனீதோ சங்கு சக்கர கையஞ்சான் சாதுகாக்கு மெய்யஞ்சான் சங்கு சக்கர கையஞ்சான் சாதுகாக்கு மெய்யஞ்சான் யான் சாதுகாக்கு மெய்யஞ்சான். சகல சகல பரிபூரணன் மகிழ தீர்க்கும் காரணன் சந்தா பிரசன்னமுடன் அண்டங்களை உண்டவன் வந்தனன். பண்டுரவ தாபன்யான் பாணி கொள்ளும் பரந்தாமன்யான் பண்டுரவ தாபன்யான் பாணி கொள்ளும் பரந்தாமன்யான் பாணி கொள்ளும் பரந்தாமன்யான். பாவை பூமகளுக்கு இனவை ஓதும் ஈசன்யான் சீனிவாசன் ஜோதி பிரகாசன். யார் இங்கே மாதவன்?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சுவாமி நமஸ்காரம்.
ஆசீர் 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 ஆசீர்.
ஆகட்டும் சுவாமி.
மாதவன், நமது நவரத்தின கடிதம் பொருந்திய திருக்கோயில் வாயிற்படியின் கண்ணி அஜாக்கிரதை விடுத்து வெகு ஜாக்கிரதையுடன் காவல் புரிந்து வருகின்றாயா?
சுவாமி, பொருந்திய ஆமாங்க. ஆமா, சர்வ ஜாக்கிரதையோடு இருக்கிறேன்.
நம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு ஏதாவது இடுக்கண் உண்டோ?
ஆமா, யாருக்கும் எந்த இடுக்கலும் இல்லைங்க, சர்வ அற்புதமாக இருக்கிறார்கள்.
என்ன நீ சொல்வதோ இடுக்கல், நான் சொல்வதோ இடுக்கண்.
ஆமா ஆமா. ஓஹோ,
நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாவது மனக்குறைகள் இடுக்கண் உண்டோ?
ஆமா, எந்த குறையும் கிடையாது. நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க.
அப்படி இருந்தாலும்
நேத்துலாம் மழை பெய்ஞ்சுன்னு இன்னைக்கு ஒரு மழை பெய்யலையே அப்படின்னு தான் ஒரு எண்ணம்.
என்ன, ஏன் மழை பெஞ்சா உனக்கு என்ன?
கொஞ்ச நேரம் பார்த்துக்கணும் தூங்கலாம்.
ஓஹோ, மழை பெய்தா நமக்கு கொஞ்சம் உனக்கு ரெஸ்ட் கிடைக்குன்னு பாக்குறேன்.
ஆமாங்க, ஓய்வு தானே முக்கியம் மனிதனுக்கு.
ஆமா
அதனால கொஞ்ச நேரம் படுக்கலாம்.
மாதவன், யாரோ ஆவணி மாதம் அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம், கிருஷ்ண பட்சத்திலே வசுதேவனுக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக ஜனித்தேன்.
ஐயா, ஆவணி மாதம் அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம், கிருஷ்ணபட்சத்திலே, ஆமா, எட்டாவது பிள்ளையாத்தானே பிறந்தீர்கள்.
அப்படி எட்டாவது பிள்ளையாக பிறக்கும் பொழுது எட்டாவது பிள்ளையை பிறக்கக்கூடிய பிள்ளையால் கட்டாய மரணம் என்று தாய்மாமனுக்கு அசரி வாக்கு உரைத்தது.
ஆமாம் ஆமாம், அசரான் உரைக்க, ஆமாம் என்று
அப்படி உரைக்க என்னை கொல்ல வேண்டும் என்று என்னுடைய அம்மான் தாய்மாமனாக வரக்கூடிய கம்சனாகப்பட்டவன் எவ்வளவோ அநேக கொடி அரக்கர்களை எல்லாம் அனுப்பி வைத்தான்.
கம்சனானவர் எத்தனையோ கொடி அரக்கர்களை அனுப்பினார்.
ஏனென்றால் பூதையை அனுப்பினான்.
பூதகி, ஆமா
ஒரு சனத்திலே நல்ல பாலும் மற்றொரு ஜலத்திலே விஷப்பாலும் கொண்டு வந்து தாய் போன்று வந்து இடத்திலே வந்தால் பூதை.
ஆமாங்க, ஓஹோ,
அவருடைய நல்ல பாலையும் அருந்தினேன், அந்த விஷப்பாலையும் அருந்தி இந்த பாலாயம் அந்த பூதையையும் அழித்து விட்டேன்.
ஆமா, விஷப்பாலை மருந்து பூதகி கொன்று குவித்திருக்கிறீர்கள்.
திருநாவுக்கரசன், சோமுகாசூரன் என சகடாசூரன் கொடிய கோன்ற கொடிய அரக்கர்களை எல்லாம் அனுப்பி வைத்தான்.
திருநாவுக்கரசன், சோமுகாசுரன், சகடாசுரன் கொடிய அரக்கரெல்லாம் அனுப்பினார்.
அன்னவர்களையும் இந்த பாராய பூமியிலே அழித்து விட்டேன்.
பாராகிய பூமியிலே கொன்று குவித்தீர்கள்.
இறுதியாக என்னுடைய தாய்மாமன் கம்சனாகப்பட்டவன் அவரது நாட்டிலே தனுர்வேத யாகம் நடக்கின்றது.
இறுதியாக, ஆமாங்க, ஆமா, தனுர்வேத யாகமானது நடக்கிறது.
அப்படி என்று அவருடைய மந்திரியாக வரக்கூடிய அக்ரவரை விடுத்து எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள்.
அக்ரவரை விடுத்து அழைப்பு கொடுத்தார்கள்.
யானும் சென்றேன், தனுர்வேத யாகத்தை கண்டுகளித்தேன்.
நீங்களும் சென்றீர், தனுர்வேத யாகத்தை கண்டுகளித்தீர்.
யாகத்தின் முடிவிலே எனக்கும் என்னுடைய அம்மான் கம்சனுக்கும் இருவருக்கும் யுத்தம் என்பது ஏற்பட்டது.
முடிவில் கம்சருக்கும் இருவருக்கும் யுத்தம் ஏற்பட்டது.
அப்படி யுத்த முடிவிலே என்னுடைய அம்மான் தாய்மாமனை கொன்று குவித்து விட்டேன்.
சண்டையின் முடிவிலே, ஆமாம், கொன்று குவித்திருக்கிறீர்கள்.
இருவரும் யுத்தம் செய்தோம் அல்லவா?
ஆமாங்க, காரணத்தினால்
யுத்தம் செய்த காரணத்தாலே என்னுடைய திரேகமெல்லாம் சற்று அயற்சியாக இருக்கிறது.
அயற்சியாக இருக்கிறது.
நானோ உறக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாங்க,
நம்முடைய சமஸ்தானத்தை நாடி யாராவது வந்தால் தடையின்றி அழிந்து வரியா?
தடையின்றி அழைச்சிட்டு வருகிறேன். ஆகட்டும், அமருங்கள்.
ஓர்.
ஐயா,
இதுதான் ஆயர்பாடியோ?
இதாங்க ஆயர்பாடி.
கண்ணு இருக்கிறானா?
அமர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
போய் பார்த்துட்டு வா.
இதோ பாக்குறேன். ஐயா உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஆழ்ந்த நித்திரை.
உறக்கமா?
தூங்குறாருங்க.
என் குழந்தை ரெண்டும் அங்க மாங்கல்ய அறுத்துட்டு விதை ஓலமா இருக்குது.
தாலி அறுத்து விட்டுக்கிறாங்க.
இவனுக்கு உறக்கமா?
ஐயா, அப்ப கூட தாலி அறுத்துட்டாக்கும் பசங்க நல்லா இருக்குதுங்க.
என்னப்பா
நல்ல மொச தேட்டர் நல்லா இருக்குது.
உன்னா தெரியும், வயிறு ஏறி எங்கெல்லாம் தெரியும்.
என்ன தாலி அறுத்தா நல்லதாங்க.
என் மருமகன் கொன்றாய்
என் மருமகனையே கொன்றாயே.
உன்னோடும் உன் பின்னே வந்தேன் உன்னிடம் படைகள் எல்லாம் என் படைகளை கூட்டி வந்தேன்.
பன்னியை யுத்தம் செய்ய என் படைகளை திரட்டி வந்தேன்.
ஆனா உன்னிடம் வளர்ந்தால் எழுதி வாடா கிருஷ்ணா, எழுதி வாடா கிருஷ்ணா. சரி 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 சரி, இருவர் சம செய்வோம் சம செய்வோம். எழுதி வாடா கிருஷ்ணா.
சரி சரி இருவரும் சம செய்வோம் சம செய்வோம்.
ஐயா இன்னவன் யார், யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், எதற்காக நம்மை நாடி வந்திருக்கிறான் என்ற விளக்கமே புரியவில்லை.
சேர்ந்தவர் ஒன்னும் தெரியலங்க. கடகடன்னு வந்தாரு.
வந்தான், சிம்மாசனத்திலிருந்து என்னை பிடித்து தள்ளிவிட்டான்.
சிம்மாசனத்துல ஒண்ணு கீழே அதுல போய் அவரு உக்காந்துக்கினாரு.
இப்பொழுது எப்படி இருக்கின்றார் பாரு சிம்மாசனத்தில்.
நீ உக்கார சொல்ல சிங்கம் அமர்ந்த ஆசனம் போல இருந்ததா? அவர் உக்காந்து நாய் உக்காந்துருக்கிற மாதிரி இருக்குது எல்லக்கல் மேல.
ஆமா.
அங்க பேர்.
நீ யார்? எதற்காக இங்கு வந்து வழி என்ன யுத்தத்திற்காக நீ யார்? எதற்காக வந்திருக்கிறாய்?
டேய், யாரா தெரிஞ்சாவது தெரியாத மாதிரி நடிப்பானுங்க இவனுங்களாம்.
ஆமா, என்ன மாதவன் யாருன்னு தெரிந்தால் தானே பேச முடியும்.
ஆமா ஆமா ஆமா
யாருன்னு விளக்கமே புரியவில்லையே. எதற்காக இங்க வந்திருக்கிற என்னுடைய நாட்டை தேடி?
ஓய், இது ஆடு மேய்க்கிற வேலை நினைச்சுக்கிறேனா? டேய், அதுல உண்மைதான், நம்மளால முடியாது.
அதற்கு ஒரு திறமை வேணுமாடா?
ஆமாங்க, அதனால தான் 50 ஆடு மேய்ச்சின்னு நீ.
இவனை காரி மிஞ்சாலும் கம்முன்னு வேலை நினைப்பான், நம்ம கோவம் வந்துடும்.
ஆமாங்க ஆமா, உன்னை எத்தனை ஊர்ல காரி மிஞ்சாங்களோ?
டேய், கிருவிச்சு கூடிய
அனுபவம் அனுபவம் பேசுது.
ஆமா.
சராசந்தன்.
ஓ, கிரிவிருட்சத்தை ஜராசந்தனோ இங்கு வர காரணம்
டேய், தெரியாது உனக்கு?
என்ன சொன்னாதான் தெரியும். வந்த விஷயத்த சொல்லாத தெரியுமா?
என்னுடைய மருமக பிள்ளை
தெரியுமா தெரியுமாண்ணா?
எதுவுமே தெரியாத மாதிரி இந்த மூஞ்சி எங்க வாங்கின சாமியார் நீ? பத்தியா எப்படி சிரிக்கிறாரு?
திருடு பையனா பாய்.
திருட்டு பையன்றா.
இவனை பேசினாலும் இவங்க ஆளு முக்காசு கோவம் வந்து கம்முன்னு பெல் வச்சுக்கிறேன்.
ஐயோ எதுவும் பேசாதீங்க, கல்லை தட்டி விட போறாங்க.
என்னுடைய மருமக பிள்ளை கம்சபூபதி, அவனை கொண்டிருக்கிற.
ஆமா. ஓ,
ஆமா
ஆமா.
என் குழந்தை ரெண்டு பாத்தியா இல்லையா?
பாருங்க எப்படிக்கிறாங்க, அத்தை விட்டு வெள்ளை சேலை கட்டி.
ஐயோ
ஐயோ அது மகாராஜா நீ ஐயோ
ஜராசந்தா, என்னுடைய தாய் மாமன் கம்சன் என்னுடைய கரத்தில் அடைய வேண்டும் என்று விதி, அவனுடைய விதி முடிந்து விட்டது.
டேய் டேய் டேய், கிழவை வீதியா
அதற்காக இங்கு
பயங்காலத்துல வந்து தாய் மாமலாம் நம்மளுக்கு புது சொந்த பொண்ணு கொடுத்துதான் நாலு பொண்ணு எடுத்துக்கிறான்.
ஆமா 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 கொண்டதற்காக அடவழியே அடவழியே சண்டைக்கு வந்த மூடா அடவல்லமையே வாடா.
எங்க மரும்புள்ள அவரு, எங்க மரும்புள்ள நீ கொண்ட தவறு. உன்னோட வேலையை சண்டைக்கு வந்துக்க மாடா.
அடவழியே அடவழியே சண்டைக்கு வந்த மூடா அடவல்லமை இருந்த வாடா. அளவான உந்தலை பதுக்கிட்டு வாழ்த்துவேன். அளவான உந்தலை பதுக்கிட்டு வாழ்த்துவேன். கிழிக்கிலே உன்னை கிழித்தெறிகிறேன்.
வாடா.
அதோ பார் வீரப்படை, அதோ பார் வீரப்படை.
எங்க ஏதோ எங்க வந்து வீரப்படா
மொத்தம் ஒண்ணு கூட காணுங்க.
என்னப்பா? டேய், இவன் முன்ன ஒன்னா பார்த்து கூத ஓட்டிதான் பின்னால ஓடு இவனுக்கு.
ஆமா
அது அவரு அவனுக்கு ஓடுகிறாங்க. பாக்க பக்கம் ஏடுறோம்.
அதான் ஒரு ஓட்டுக்குது.
உக்காந்துருந்தா ஆடி நடக்கணும்.
ஆமா
அங்க நீ ஆட்டினா இவன் ஆடு மேய்க்க முடியாது. நாளைக்கு ஓட்டணும் ஆளு இவனுக்கு.
ஆ ஆ
டேய் ஏதோ வீரபாடம் வந்து வருவான் பாரு இப்ப பேடி வரான் பாரு பாரு.
ஐயா, வரல வரல வரல. ஏதோ அதோ வந்தார் ஐயா பெருமாள் வந்தார் ஐயா, வடகூத்து பெருமாள் வந்தார் ஐயா. வந்துட்டார் பத்தியா?
போட்ட ஒரு ஒண்டி ஆளு.
யார் உங்க வீட்டுக்கு தான் போட்டுக்கிறாருப்பா.
டேய், சண்டை செய்யணும், நேர்முகமா சண்டை செய்யணும்.
ஆமா
ஆமா,
மறைந்து மறைந்து சண்டை செய்யக்கூடாது.
ஐயா,
வீரப்படை அனுப்பினே பார்க்கவில்லையா மாதவன்? வீரப்படை நீ பார்த்தியா இல்லையா?
மொத்த பேர் சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சாப்பிட்டு படுத்துட்டு வீரப்படைகளா சாப்பிட்டு விட்டு உறங்குவார்கள்.
ஒருத்தர் கூட வரலங்க, ஒருத்தர் கூட வரலையே பின்ன.
ஒருத்தர் மட்டும் சாஞ்சின்னு தோக்கிறேன் தோக்கிறேன்றாரு.
ஆமா, மீதி பேர்லாம் புடவை போட போய்க்கிறாங்க
எங்க ஜவுளி இல்லையா?
அங்கங்க.
ஆஹா.
அடே ஜலசந்தா, அட புலியை பூனை வெல்லுமடா அட மூடா, அட முள்ளனே உனக்கு வல்ல இருந்தால் வாடா. அட புலியை பூனை வெல்லுமடா அட மூடா, அட முள்ளனே உனக்கு வல்லமை இருந்தால் வாடா. அடவாட உந்தனை பயிலுமே சொல்லுவேன், அடவாட உந்தனை பயிலுமே சொல்லுவேன். அடவழியை பூனை வெல்லுமடா அட மூடா, அட வல்லமை இருந்தால் என்னிடத்தில் நீ வாடா.
கொண்ட வீரமோ உதயம் கொண்ட வந்த வீரமோ.
வாய் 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 வாய்.
எங்க ஒரு சண்டைக்கு
எங்க யாராண்ட போட்டு சொல்லுங்க சாவட்டும்.
சண்டை வரான், சண்டைக்கு இறங்குனா 9 பேர் 5 பேர் சண்டைக்கு வரான்.
சண்டைக்கு யாராண்ட சண்டை? ஏய், எங்க ராஜா பத்தி என்ன நினைச்சுக்கிறீங்க?
நான் எப்பேற்பட்ட ஆளு
அவர் ஆட்டு வாழ் கட்டின்னு வந்தா கூட நான் எப்பேற்பட்ட ஆளு? என்னங்க உங்க வீரம் தெரியாது பேசுறாங்க அவங்க.
உட்காந்து கேட்டாங்க, இது ஆட்டு வாழை இல்லை மாட்டு வாழைன்னு கேட்டாங்களா?
நம்ம வீரங்க
இதான் ரோமம்.
அதான் முடி.
டேய், எல்லாரும் கொல்லலாம், என்ன கொல்ல முடியுமாண்ணா?
ஐயா ஆமாங்க, உன்னை எதுவுமே பண்ண முடியாதுங்க.
தட்டணும் பார், மூச்சா கீழே விழுந்தான் பார்.
ஆமா, கீழே விழுந்தாரு.
இப்போ சாவச்சிட்டு போனானு எழுதுற அந்த பாவம் எனக்கு.
ஆமா, மூச்சாடையோட கொல்லக்கூடாதுங்க, சத்திரிய தர்மம்.
ஒருத்த கீழே விழுந்துட்டானா
ஆமா, உட அடிக்கூடாது.
என்னால சண்டைக்கு வரணும்.
எழுந்து வார்த்தை திருப்பி அடிக்கலாம்.
பேசினே இருக்கிறோம்.
ஆமா. ஐயோ ஐயோ,
திருட்டு பையன் நம்பர் 1 இவன்.
அவர் தானே?
மண்ணு திருடுவான், பொண்ணு திருடுவான், பொருள் திருடுவான், ஒரு நாட்டையே பாதாள வரையும்.
ஆமா, பொண்ணு திருடுவாங்க, பொருள் திருடுவாங்க. ஐயோ, பல்ல எடுத்துக்கிறாரு
இப்ப எனக்கு பண்ணந்து
உங்களுக்காக பயந்து.
கிளம்பிட்டுறான் இப்போ.
எங்கேயோ ஓடிறாரு.
ஒருத்தன் ஊர் விட்டு ஊர் ஓடுறானா?
ஆமாங்க.
ஒருத்தனை கண்டு ஒருத்தன் பயப்படுறானா?
ஆமா.
அவன் தைரியசாலியா?
கிடையாதுங்க, பயப்படுவாரு.
அவன் பயப்பட ஓடுறா பாய் அவன்.
ஆமா ஆமாங்க.
சென்றிருக்கிறான்.
ஆமா.
இங்கே உட்கார்றான்.
இந்த பக்கம் தானே போய் இந்த பக்கம் தான் மேல வரணும்.
அவன் எந்த வழி போனாலும்
அதே பக்கமாகத்தான் வர வேண்டும்.
இங்கே உட்கார்றேன்.
உக்காரு.
எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மேடை மேலே உட்கார்றேன்.
ஆமா. உக்காருங்க.
அந்த கொன்னனை கொல்லாத முன்பு என் கரத்தினால் நான் உணவே இருந்த மாட்டேன்.
ஆமா. ஆமாங்க. சோறு துணை போறது நீ.
ஆஹா. அதுதான்.
சரி ஐயா.
ஆ.
ஆகட்டும்.
ஓடி, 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 ஓடி.
யாருக்கு நிகர் என்று போரிடுகின்றானே மீறி ஓடுவது நலமே. யாருக்கு நிகர் என்று போரிடுகின்றானே மீறி ஓடுவது நலமே. மீறியும் பீமன் கை வராது. இவன் யாருக்கு நிகர் என்று போரிடுகின்றானே மீறி ஓடுவது நலமே. மாதவன், இந்த ஜராசந்தனோடு மூவாறு 18 முறை யுத்தத்தை செய்து என்ன தோல்வியை கண்டு புறமுதுகு காட்டி ஓடி வருகின்றேன்.
ஐயா. ஆமாங்க. ஓஹோ. தோல்வி ஏன் ஐயா?
இதற்கு காரணம் இருக்கிறது.
சொல்லுங்கள்.
எப்படி என்றால், உலகத்திலே 7 சிங்கபலம் சமபலம் படைத்தவர்கள் 7 நபர்கள்.
ஆமா. ஆமா. 7 பேர்.
யார் யார்?
யார் யார்?
இடும்பன், பகாசுரன், சராசந்தன், மணிமாலன், கீச்சகன், துரியோதனன், பீமசேனன்.
இடும்பன், பகாசுரன், சராசந்தன், மணிமாலன், கீச்சகன், துரியோதனன், பீமசேனன்.
இவர்கள் 7 பேரும் சமபலம் படைத்தவர்கள்.
அடடே, சமபலம் படைத்தவர்கள்.
ஒருவர் கரத்தினால் யார் மற்றொருவர் மாறுகின்றானோ மற்ற அனைவரும் அவருடைய கரத்திலே மடிய வேண்டும் என்று விதியிருக்கின்றது.
அடடே, அவர் கரத்தினால் மடிய ஒரு விதி இருக்கிறது.
இதற்கு முன்பதாக பீமசேனாகப்பட்டவன் இடும்பாவனத்தில் இடும்பாசுரனை மடித்திருக்கிறான்.
ஆமாம். ஆமாங்க. இடும்பாசுரனை வலித்திருக்கிறார்.
முன்னூற்று மங்கலத்திலே பகன் என்று சொல்லக்கூடிய பக்காசுரனை மடித்திருக்கிறான்.
ஆமா. பகாசுரன் மடித்திருக்கிறார்.
இந்த ஜராசந்தனும் பீமன் கரத்தால் தான் மடிய வேண்டும் என்று விதி இருக்கின்றது.
ஆமா. விதி இருக்கிறது.
பீமனை அழைத்து வந்து இந்த ஜராசந்தனை மடிக்கின்றேன்.
ஆமா. ஆகட்டும்.
சற்று நேரம் பொறுத்திருந்து வார்.
ஆகட்டும் ஐயா, வாருங்கள்.